Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK vs RCB தான் நாளைக்கு, ரைட்? ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இந்த லாஸ்ட் ஃபேஸ் ஆஃப்னு தோனி வர்சஸ் கோலி. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, 25,000 பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க. Thank you so much. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்கள் பாருங்க, டக்குன்னு போய் அதை பார்த்துருங்க. சரி, அது பார்க்குற அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன், இந்த 18 ரன் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 18 ரனில் ஜெயிக்கணும், சேஸ் பண்ணால் 18.1 ரனில் ஜெயிக்கணும்னு ஒரு தியரி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது எப்படி சார் கணக்கு போட்டாங்க நிறைய பேர் கேட்டீங்க. அந்த ஃபார்முலாவும் நான் ஒன்று சொல்கிறேன். அண்ட் ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தேன் போன மேட்ச்சில். 2003ல் ஒரு வேர்ல்ட் கப் அப்போ இந்த மாதிரி ஒரு குளறுபடி நடந்து சவுத் ஆஃப்ரிக்கா அவுட் ஆச்சு. 1992லேயும் அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா ஆச்சுன்னு. அது வேணால் 30 வருஷம் முன்னாடி டெக்னாலஜிலாம் அவ்வளோலாம் வளரல. ஸோ அந்த அளவுக்கு கால்குலேட் பண்ணல, இல்லை எல்லாமே வச்சுப்போமே. இப்போ எல்லாம் வளர்ந்துடுச்சு இல்லை. இப்போ கூட ஒரு நேர் போட்டார், அதெல்லாம் அந்த காலத்து கணக்கு சார், இப்போ 18 ரன்னு தான், அதுதான் கரெக்டுன்னு. கரெக்டாக கூட இருக்கலாம். ரெண்டுக்கு ஒரே ஒரு கேள்வி, யாருக்காவது பதில் தெரிஞ்சால் சொல்லிடுங்க டக்குன்னு. ஹைப்பத்தட்டிக்கலான கேள்வி, ரைட்? சப்போஸ் RCB 40 ரனில் ஆல் அவுட் ஆகிடுதுன்னு வச்சுப்போமே. அப்போ நீங்கள் CSK 28 ரனில் ஆல் அவுட், 22 ரனில் ஆல் அவுட் பண்ணணுமா? அப்போ தானே அந்த 18 ரன் வரும். I'm just asking you. அப்போ குவாலிஃபை ஆகிடுவாங்களா? முடியாது, ரைட்டு. சேஸ் பண்ணும்போது 18.1 ஓவர், ரைட்டா? இப்போ CSK உதாரணத்துக்கு ஒரு 60 ரன்ல ஆல் அவுட் ஆகுறாங்கன்னு வச்சுப்போமே. 18.1 ஓவர் விளையாடணுமா அந்த 60 ரன் எடுக்க? இல்லை 5 ரன்லேயே முடிக்கணுமா? புரியுதுங்களா? அது ஒரு பேஸ் தான் அந்த கணக்கு. அதை நீங்கள் 13 மேட்சும் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. கடகடன்னு நான் சொல்லிடுறேன். நான் எப்போ சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி தான், total number of runs you scored in those 13 matches divided by total number of overs you played multiply by the matches you played போட்டால் ஒரு ஃபிகர் வரும். அதுபடி பார்த்தா இப்போ CSKோட ஃபிகர் +0.528. இப்போ அதே ஃபார்முலா படி பார்த்தா RCB வந்து 0.387. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 0.141 CSK அஹெடாக இருக்குது. இப்போ RCB ஜெயிக்கணும்னா 0.142 எக்ஸ்ட்ரா எடுத்தால் தான் CSK நீங்கள் பீட் பண்ணி ரன் ரேட்டில் வர முடியும். அதை ஒத்துக்கிறேன். நீங்கள் எந்த ரன் எடுத்தாலும் அது பழைய 13 மேட்சும் அது கால்குலேட் ஆகும். உதாரணத்துக்கு RCB இது வரைக்கும் விளையாண்ட 13 மேட்சில் 248 ஓவர் 4 பால் விளையாடிருக்காங்க. நீங்கள் என்ன ஸ்கோர் ரன் ரேட் டிஃப்ரென்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, A - Bன்னு. இப்போ ஒரு டீம் இவ்வளோ எடுத்து சேஸ் பண்ணணும், அதை நீங்கள் இந்த 248 ஓவருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்படி தான் ஃபார்முலா ஒர்க்ஸு. அப்போ நீங்கள் 20 ஓவர் மேட்ச் நடந்தால் தான் இது நடக்கும். இப்போ மழை வேறு பெய்யுங்கிறாங்க, அதனால தான் இந்த 60 50 கணக்கெலாம் சொன்னேன். ஆல் அவுட்டில் இப்போ 5 ஓவர் மேட்ச் என்ன பண்ணுவீங்க? மினிமம் ரிசல்ட்டுக்கு 5 6 ஓவர் விளையாடணும். மழை பயங்கரமாக பெய்யுது, இப்போவும் பெய்யுது. நாளைக்கு மழை பயங்கரமாக பெஞ்சு 20 ஓவர் நடக்கிறது கஷ்டம். அப்போ ரெயின் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா 8 ஓவர் மேட்ச்னே வச்சுப்போமே, 8 ஓவரில் 80 அடிச்சிடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து 18 ரனில் ஜெயிக்கணும்னா 62 ரனில் ஹோல்ட் பண்ணணுமா? It is not like that. அதை நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அத்தனை மேட்சுக்கும். ஸோ இந்த 18 ரன் ஃபார்முலா எப்போ ஒர்க் அவுட் ஆகணுமா? ஃபுல் 20 ஓவர் மேட்ச் நடந்தால் தான் இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். இந்த 18 ரன்னோ இல்லை 18.1ஓ ரெயின் கர்டையில் ஆச்சுன்னா இம்பாசிபிளாக போயிடும். அதுக்கு தான் நான் சவுத் ஆஃப்ரிக்கா, ஸ்ரீலங்கா எக்ஸாம்பிள் கொடுத்தேன். ஒரு ஓவர் 21 ரன்னு, ஒரு ஓவரில் 21 நினச்சிட்டு போனவங்க மழை பெஞ்சுன்னு வெளில வந்தாங்க 2 நிமிஷத்துக்கு. திருப்பி போகும்போது 21 ரன் ஒரு பால் ஆயிடுச்சு. Got my point? ஏன்னா அது நீங்கள் ஈவன் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். 248 ஓவர்லேயும் CSK வந்து இது வரைக்கும் 284 ஓவர், 54 ஓவர் விளையாடி இருக்கு. 254 ஓவர்ஸ் ப்ளஸ் 4 பால் விளையாடி இருக்காங்க. RCB 248 plus 04 balls விளையாடிருக்காங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். What ever happens, எது பண்ணாலும் பிளான் பண்ணி பார்க்கணும், பண்ணணும். வடிவேல் சொல்கிற மாதிரி RCB should win the match with a margin of 0.142 run rate ahead of CSK. அப்போ தான் they can proceed. 20 over கம்மி, ரெயின் ஷார்ட் ஆக ஆக இது கேப் ரொம்ப பெருசாக போகும் இவங்க ரெண்டு பேருக்கும். ஒன்று, net run rate should be distributed evenly to the number of overs you have already played, which is RCB 248 overs 04 balls விளையாடி இருக்காங்க. இப்போ what ever difference இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் எடுக்கிறத 248 ஓவருக்கும் டிவைட் பண்ணணும், ஞாபகம் வச்சுங்க. ரைட். இப்போ அந்த 248 ஓவர், இது 20 ஓவர் ஆட் பண்ணால் 268 ஓவர்ஸ். அப்போ தான் அந்த 18 runs and 18.1 match ஆகும். ஹோப் 40 ஓவர்ஸ் மேட்ச் நடந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஜெயிச்சுட்டு over wins, let them go. Rain கட்டைன்னா அந்த more and more over reduce ஆக more and more advantage CSK சொல்லிட்டேன். இது இல்லை சார், அப்படிலாம் கிடையாது, ஒரு ஓவர் மேட்சாக இருந்தாலும் 18 ரன்னில் எடுக்கணுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஓரளவுக்கு புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் சுருங்க சொல்லி. அண்ட் உங்களோட ஒப்பீனியன் சொல்லு. பொறுமை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.